சென்னையிலேருந்து நம்ம ஒரு கஸ்டமர் வந்திருந்தாருங்கண்ணா. கோயிலுக்கு வந்து இது தானமாக கொடுக்குறாருங்கண்ணா. அந்த மாடு நாட்டு மாட்டு ரெண்டு பல்லு தலைச்ச கிடாரிங்கண்ணா, சுழி சுத்தம், கெடாரி கண்ணோட அமைஞ்சிருக்குங்கண்ணா.
ஆ ஆ காங்கேயமாண்ணா?
ஆமாம், காங்கேயமா.
ஆ
அவங்க பார்த்தீங்கன்னா அவர் எதிர்பார்த்த மாதிரி வந்திருந்தாரு.
ஆ
அவர் எதிர்பார்த்த மாதிரி காங்கேயத்தில் பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமாக ரெண்டு பல்ல கெடாரி கண்ணோட அமைஞ்சிருக்குண்ணா.
ஆ ஆ
அண்ணனும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தார். கஸ்டமர் இருக்காருன்னா அண்ணன்ட்ட பேசுங்க. அண்ணா
ஃபஸ்ட்டு கஸ்டமரே கோயிலுக்கு போகுது.
அண்ணா ஃபர்ஸ்ட் கஸ்டமர் கோயிலுக்கு போகுதுன்னா மங்களகரமாக போகுது மாடு.
ஆ ஓகே, கஸ்டமர்கிட்ட பேசிடலாமா?
கஸ்டமர்கிட்ட பேசு பேசலாங்க.
அண்ணா வணக்கண்ணா.
ஹலோ, நான் சென்னை மேட்டுக்குப்பம்லேருந்து வரேன்.
ஸோ எங்கேருந்து வரீங்கண்ணா? ஓகேண்ணா. இப்போ கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா தானமாக வந்து ஒரு பசு மாடை கொடுக்குறீங்க. ஸோ அது காங்கேயத்துலேயே அமைஞ்சிருக்கு.
ஆமாம்,
ஸோ என்ன பிளான் பண்ணி வந்தீங்கண்ணா?
நான் ஆக்சுவலி இங்கே வந்து ஜெர்சி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணின்னு வந்தேன்.
ஆ
ஜெர்சி கூட என்ன நான் எதிர்பார்க்குற அளவுக்கு இன்றைக்கி அவ்வளோ மார்க்கெட்டுக்கு வரல, மழை வேறு பெஞ்சுது.
ஆ ஆ
பை லக்கு வந்து இது நாங்கள் பார்த்தோம்.
ஆ
ஸோ உடனே அண்ணங்கிட்ட சொல்லி, இது அண்ணா இது எப்படியாவது எனக்கு பண்ணி கொடுங்கண்ணா, உடனே அவர் பிடிச்சி கொடுத்தாரு.
ஸோ ஜெர்சிக்கு தான், ஹெச்எஃப்க்கு தான் வந்தீங்க.
ஜெர்சி, ஆமாம், ஜெர்சி கிராஸு அது மாதிரி பார்க்கலான்னு வந்தேன்.
ஆ ஆ
ஸோ ஃபார்ச்சுனேட்லி எனக்கு இது இது அமைஞ்சிச்சு.
ஆ பார்த்தோன்னே பிடிச்சி போகுது.
பார்த்தோன்னே எக்ஸ்பெக்ட் அபவ் எக்ஸ்பெக்டேஷனு நல்லா இருக்கு.
ஆ.